Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சம்மர் ட்ரிப்போட பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா வெள்ளியங்கிரி மலை தான். ஸோ நான் வெள்ளியங்கிரி மலை ஈசாலேருந்து எத்தனை மணிக்கு கிளம்புனேன்னா நைட்டு 8:30 கிளம்புனேன். 8:30லேருந்து ஆட்டோ பிடிச்சி நாங்கள் பூண்டிக்கு வந்துட்டோம். அங்கே சார்ஜ் எவ்வளோனா 60 ரூபா வாங்கினாங்க 2 பேர்த்துக்கு. அங்கேருந்து நாங்கள் வந்து நல்லா கீழே 24 ஹவர்ஸாக அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அன்னதானத்தை பார்த்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபோன்லாம் சார்ஜ் போட்டுட்டு கரெக்டாக நாங்கள் நைட் கொஞ்சம் 2 ஹவர்ஸ்க்கு மேலே ரெஸ்ட் எடுத்துகிட்டு 1:20க்கு நைட்டு 1:20க்கு நடக்க ஸ்டார்ட் பண்ணோம். 1:20லேருந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு மலையாக கடந்து ஃபஸ்ட்டு மலை வந்து பெரிய பெரிய படி மலை, ரெண்டாவது மலை வழுக்கு பாறையில் வழுக்கு படியில் நடக்கிறது, மூணாவது இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கல் முள்ளான கரடு பாதைகள், நான்கு வந்து ஓரளவுக்கான குத்து குத்து பாறையாக இருக்கும், அஞ்சாவது வந்து ஃப்ளாட்டாக இருக்க பாறை, ஆறாவது வந்து நேராக அந்த சொனா இருக்க பாதை, ஏழாவது வந்து தான் மலை, திருநீர் மலைன்னு சொல்லுவாங்க அந்த ஏழாவது மலை. ஸோ நாங்கள் ஆல்ரெடி நைட்டு ஃபுல்லாக நடந்துட்டு வந்து ஆறாவது மலையில் குளிச்சுட்டு ஏழாவது மலைக்கு வந்து 2 ஹவர்ஸ்க்கு மேலே ரெஸ்ட் எடுத்தோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து கையெல்லாம் நைட்டு ஃபுல்லாக நடந்ததுனால உறைஞ்சி போச்சு, கையெல்லாம் பனியில் வந்து மரத்து போச்சு. மரத்து போனோடனே என்னால் நடக்கிறதும் தெரியலை, குச்சி பிடிக்கிறதும் தெரியலை, நடக்கிறேன்னா நடக்கலையா இல்லையாங்கிறது தெரியலை. அதனால 2 ஹவர்ஸ்க்கு மேலே நல்லா தூங்கணும். நல்லா 2 ஹவர்ஸ் இருக்கும். நாங்கள் 1 ஹவருக்கு 1.5 ஹவருக்கு மேலே இருக்கும் நாங்கள் தூங்கினது. நல்லா தூங்கிட்டு அங்கங்கே கொஞ்சம் உட்காந்துட்டு அப்புறம் தான் நடக்க ஸ்டார்ட் பண்ணி ஏழாவது மலையிலேருந்து நடந்தோம். ஏழாவது மலையில் வந்து சும்மா குச்சியை குத்துனாவே பாறையிலேருந்து திருநீராக வந்துச்சு. அது உண்மையாக பொய்யான்னு தெரில, அது வந்துச்சு. அது திருநீரா இல்லை சுண்ணாம்பான்னு தெரியலை. அது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே சன்ரைஸ் பார்த்தோம், செம்ம வியூ உங்கள் சன்ரைஸு. காலையில் ஒரு நாங்கள் 6:30க்கு பார்த்தோம் சன்ரைஸு, 6 மணி இருக்கும் நான் பார்க்கையில். சரியான வியூவு. நாங்கள் கரெக்டாக சாமி பார்க்கையில் வந்து ஒரு 8:20 இருக்கும் சாமி பார்க்க. நான் நடக்கையில் ஏழாவது மலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, கொஞ்சமே இல்லை ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு ஏறது. ரொம்ப செங்குத்தாக இருந்துச்சு பாதை. சரியானபடி பாதையும் சரியாகவும் இல்லை, ரொம்ப குழி குழியாக இருந்ததுனால சரியானபடி ஏறவும் முடியலை. ஏழாவது மலை எப்படியோ ஏறிட்டோம். ஏறி ஆர்ச் வந்துட்டோம். ஆர்ச் வந்துட்டு நாங்கள் அப்படியே ஆர்ச்லேருந்து ஆப்போசிட் பார்த்தோம்னா கேரளாவோட ஸ்டார்டிங்னு சொன்னாங்க. அது தெரில, எனக்கு தெரில, நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். கேரளாவோட ஸ்டார்டிங்னு சொல்லியிருந்தாங்க. இது தமிழ்நாடோட பார்டர் இங்கே தான் முடியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே ஆர்ச் வழியாக போயிட்டு போகிற வழியில் அங்கே ஒரு ஃபஸ்ட்டில் ஒரு பெல்லு மணி இருந்துச்சு. அந்த மணி அடிச்சுட்டு அப்படியே நாங்கள் மூவ் ஆகி போனோம். அந்த வரிசையாக இருக்க அந்த வேலில் ஒரு கேட் போட்டிருக்காங்கல்ல, அது எல்லாமே வேண்டுதலுக்காக கொண்டாந்து வச்சுருந்த வேல். அவங்க வேண்டி நிறைவேறிச்சுன்னா அந்த வேல் கொண்டாந்து வைப்பாங்களாம். இல்லை கொண்டாந்து அடித்து வச்சுட்டு எனக்கு இது மாதிரி நடக்கணும், அந்த வேல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க போல். அப்படியே அந்த வியூ பாருங்கள். அந்த வியூவை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சம் மூவ் ஆகணும். சரியான க்ரௌடுங்க, சண்டே அதுவும் செம்ம கூட்டம். ஏன் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை யாரும் போயிடாதீங்க, க்ரௌடு ஓவராக இருக்கும். மற்ற நாள்லாம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதோட ஸ்டார்டிங்காக நாங்கள் பிப்ரவரி ஸ்டார்டிங்லேயே போயிட்டோம். அப்போ தான் ஓப்பனிங், இது பிப்ரவரியில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ ஓப்பனிங்லேயே போவோம், செம்ம கூட்டம்.
பக்தர்கள் நிறைய பக்தர்கள் வந்திருந்தாங்க. அப்புறம் ஓரளவுக்கு அந்த கூட்டத்தெல்லாம் நெரிச்சு முடித்து முன்னாடி வந்தால் ஃபர்ஸ்ட்டில் வந்து ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச் என்னென்னா ரெண்டு பக்கமும் கல், நடுவில் ஒரு பாறை, இடுக்கில் வந்து நடுவில் ஒரு பாறை வச்சுருப்பாங்க. அதுக்கு கீழே ஃபஸ்ட்டில் வந்து ஒரு விநாயகர் சிலை இருக்கும். அந்த சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் மூவ் ஆகி போனோம்னா கொஞ்சம் தூரத்துலேயே அவங்களே பட்டை போடுவாங்க. பெரிய பட்டை போட்டு ஒரு நாமம் இழுத்து விடுவாங்க. திருநீர் நல்லா அவங்க நிறைய பேர் எல்லா வருஷம் எல்லாத்துக்குமே நான் பட்டை போட்டு நாமம் போட்டுவிடுவாங்க. போயிட்டே இருக்கையில கொஞ்சம் தூரம் ஒரு சாமிக்கும் முன்னாடி ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தோன்னா ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஃபோட்டோ வீடியோலாம் யாரும் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதையும் அப்படியே தாண்டி கொஞ்சமாக கேமரா தூக்கி காமிச்சு ஓரளவுக்கு காமிச்சு வீடியோலாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக ஃபோட்டோ எடுக்கும்போது வந்து அந்த அண்ணன் பிடுங்கிட்டாங்க ஃபோனை. பிடுங்கிட்டு எடுக்காத தம்பி அப்படின்ட்டாங்க. ஓரளவுக்கு சாமி நீட் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக திருப்தியாக இருந்துச்சு சாமி கும்பிட்டு. ஏன்னா எந்த கோவில்லையுமே ஓரளவுக்கு இந்த மாதிரி க்ரௌடு உள்ள கோவில்னா பார்த்த செகண்டே தள்ளி தள்ளி விடுவாங்க. தனியாக ஒரு ஆளை நிற்க வச்சு 2 நிமிஷம் நிற்க வச்சு நல்லா சாமி கும்பிடு, பொறுப்பாக சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு அடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு 2 ஸ்டெப் தள்ளினா அவங்களே திருநீர் பாக்கெட் கொடுக்குறாங்க. அந்த திருநீர் பாக்கெட் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சம் தூரம் வந்து ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துகிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்தோம். இங்கே பார்க்குறீங்கள, அதுதான் சாமியோட கூடம். அதுக்குள்ளே உள்ளே தான் சாமி இருக்குது. மூணே மூணு சாமி இருக்கும். 3 சாமி ஒரே கருப்பு கலரில் 3 சாமி இருக்கும். அங்கே தெரியுதா? ஓரளவுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாலை போட்டிருக்காங்களா, அதுதான் சாமி. இது வரையும் தான் நான் வீடியோ எடுத்தேன். இதுக்கப்புறம் அவங்க எடுக்க விடலை. ஃபுல்லாக காய்க்கலான்னு பார்த்தா அவங்க எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன் கேமராவை. இதுதான் 6வது மலை. இங்கே தான் நான் வரையிலே வீடியோ எடுத்தேன். இங்கே தான் நாங்கள் நைட்டு 4:30 மணிக்கு குளித்தோம். இதில் அந்த இங்கே இருக்க ஒரு சொனை இருக்குது. அந்த சொனைக்கு ஆப்போசிட்டில் இங்கே இந்த ஒரு சாமி இருக்கும். அந்த சொனையில் வந்து சிவன் லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்தில் தண்ணி 3 தடவை எடுத்து ஊற்றிட்டு வந்து டயர்டு குறைக்கிறத விட நம்ம இதில் குளிச்சுட்டு போனால் நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் கழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரில, அதை சொன்னாங்க. குளிச்சுட்டு அந்த தண்ணி 3 தடவை லிங்கத்தை மேலே எடுத்து ஊற்றிட்டு வந்தோம். இங்கேருந்து பாருங்கள், இதுதான் நான் போய் அங்கே லாஸ்ட்டில் தெரியுதுல்ல, உச்சியில் தெரியுதுல, அங்கே தான் நான் போயிட்டு வந்தேன். இப்போ வெள்ளிங்கிறது தான் சாமி, அங்கே இருக்க தான் சாமி. இந்த வீடியோட நாங்கள் வியூ எடுத்து அந்த வியூ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோ இருக்குது. ஸோ அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய்.